Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே மிக உயரமான விலங்கு அப்படின்னு சொல்லலாம், மிக உயரமான கால்கள் கொண்ட விலங்கு அப்படின்னு சொல்லலாம், மிக உயரமான கழுத்து கொண்ட விலங்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒட்டகச்சிவிங்கி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒட்டகச்சிவிங்கி பற்றின பத்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் ஒன், உலகிலேயே மிக உயரமான நிலவாழ் Vilangugal அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி தான். அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சரை மீட்டர், அதாவது பதினெட்டு அடி. நம்ம ஊரில் கரண்ட் போஸ்ட்லாம் இருக்குது தெரியுங்களா? ஒரு சிலது சின்னதாக இருக்கும், ஒரு சில பெரிய போஸ்ட் அந்த உயரத்துக்கு இருக்கும். அதோட குட்டி பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஆறு அடி உயரத்துக்கு இருக்குமா. ஒட்டகச்சிவிங்கியோட வெயிட், ஒரு ஆவரேஜான வெயிட் எவ்வளோ இருக்கும் தெரியுங்களா? ஒன்னே கால் டன், ஆயிரத்தி இரநூறு கிலோ வரைக்கும் இருக்கும். குட்டி பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் எடை இருக்கும். ஃபேக்ட் நம்பர் டூ, அதோடைய கழுத்து. என்னதான் ஒட்டகச்சிவிங்கி நீளமான கழுத்து இருந்தாலும் அவைகளுக்கும் மனிதர்களைப் போல ஏழு எலும்புகள் மட்டுமே உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்துல வந்து ஏழு எலும்புகள் தான் இருக்கும், ஏழு எலும்புகள் தான் ஆனதா இருக்கும். அதே மாதிரி தான் ஒட்டகச்சிவிங்கிக்கும் ஏழு எலும்புகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மிகப்பெரிய கழுத்தா இருக்கும், சாதாரணமாக நினைக்காதீங்க, அதுவும் பயங்கர ஹெவியாக தான் இருக்கும். ஃபேக்ட் நம்பர் த்ரீ, அதோட நாக்கு என்ன கலர்ல இருக்குன்னு தெரியுமா? கருப்பு கலர்ல இருக்கும். கருப்புனா ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பாக இருக்காது, ஆனால் டார்க்காக கருப்பு கருகருகருன்னு இருக்கும். ஆனால் அதோட நாக்கோட நீளம் எவ்வளோ தெரியுமா இருக்கும்? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட அரை மீட்டருக்கு இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாற்பத்தி அஞ்சுனா இவ்வளோ, ஐம்பதுனா இவ்வளோ. ஏய் என்னடா சொல்றீங்க, ஒரு முழத்துக்கு மேலேயே இருக்கும் போல இருக்கிறேன். என் கையே பெரிய கையே, கிட்டத்தட்ட அதோட நாக்கு மட்டும் நல்ல பெரிய கை, என் கை அளவு இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு முழத்துக்கு மேலேயே இருக்கும் நாக்கு. ஸோ அதில் அப்படியே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மரத்தில் இருக்கிற கிளையை அப்படியே சுற்றி ஒரு இழுப்பு இழுத்து அசால்ட்டாக ஈஸியாக சாப்பிட்டு போயிடும். அந்த அளவுக்கு பெரிய நாக்கு இருக்கு. ஃபேக்ட் நம்பர் ஃபோர், ஒட்டகச்சிவிங்கியுடைய இதயம் கிட்டத்தட்ட பதினோரு கிலோ எடை. பதினோரு கிலோ இதயம் மட்டும் பதினோரு கிலோங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு குழந்தைய தூக்கி வச்சிருந்தா எப்படி இருக்கும், அவ்வளோ பெருசு இருக்கும். அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு இருக்கும். ரெண்டு அடி பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. அப்போ நாக்கை விட நாக்கை விட ஒரு பத்து சென்டிமீட்டர் தான் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ பெரிய சைஸில் பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்கும். அதோட வால்வெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பம்ப் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி பைப் மாதிரி அவ்வளோ இதாக இருக்கும். ஏன் எதுக்கு இவ்வளோ பெரிய இதயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோடைய கழுத்து வந்து பயங்கர நீளமாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த மூளைக்கு ரத்தத்தை அனுப்புறதுக்கு ஒரு பம்பு தேவைப்படும். ஸோ அதோட ஃபோர்ஸ், அழுத்தம் தேவைப்படும். அதுக்காக அவ்வளோ பெரிய இதயம் படைக்கப்பட்டிருக்குது. இறைவன் படைப்புகளில் பல அற்புதமான அதிசயங்களும் நிறைந்தே தான் இருக்குது.
Fact number five, அதோட கால் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. அது அசால்ட்டாக ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சா கிட்டத்தட்ட மூணு டு நாலு மீட்டருக்கு ஒரு ஸ்டெப்பே இருக்குமா. ஸோ நம்ம ஓடி வந்து லாங் ஜம்ப் கூட அவ்வளோ பண்ண முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்டெப்லேயே மூணு டு நாலு மீட்டர் வரைக்கும் எடுத்து வைக்கும். அப்பேற்பட்ட அந்த ஒட்டகச்சிவிங்கி ஓடுனா எவ்வளோ ஸ்பீடில் ஓடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பீடில் இல்லை, ஒரு ஆவரேஜான ஸ்பீடு, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் அதால் ஓட முடியும். அதுதான் அதோடைய அதிவேக வேகம். ஃபேக்ட் நம்பர் சிக்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய தூக்கம். சரி, ஓகே, இவ்வளோ பெரிய மிருகம் ரொம்ப ஹைட்டாக எனி டைம் நின்றுட்டே தான் இருக்கணும், சும்மா சும்மா உட்காந்து உட்காந்தாலும் எந்திரிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நைட்டில் படுத்து நல்லா ஓய்வு எடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், நானும் நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. அது உறங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிடம்ல இருந்து ரெண்டு மணி நேரம், அதாவது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தான் அது தூங்கும், அதுக்கு மேலே தூங்காது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஃபேக்ட் நம்பர் செவன், அதோட குட்டி இருக்கு இல்லையா? ஓகே, ஒட்டகச்சிவிங்கி இவ்வளோ ஹைட்டில் இருக்குது, அது குட்டி போடும் பொழுது ஸோ அது மேலேருந்து கீழே விழுந்தா குட்டி செத்துருமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் நடக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடியிலிருந்து கீழே விழும். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஆறு அடியிலிருந்து கீழே விழும். ஆனால் எதுவும் ஆகாது, ஒரு மணி நேரத்திலேயே எழுந்து நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறத வந்து ஃபேக்ட். ஃபேக்ட் நம்பர் எயிட், அதன் உடலில் இருக்கக்கூடிய பழுப்பு நிற புள்ளிகள் அது வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய கை ரேகைகள் எப்படி ஒருவருக்கு ஒருவர் மாறுபடுமோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஒட்டகச்சிவிங்கிக்கும் அதோட பேட்டர்ன், அந்த புள்ளிகள் இருக்கக்கூடிய பேட்டர்ன் வேற வேறையாக தான் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புலிகளுக்கு பார்த்தா அதோட வரிகளில் இருக்கிற பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இன்னொரு புலிகளுக்கு இருக்காது, ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும்னு சொன்னோம். ஸோ அதே மாதிரி தான் ஒட்டகச்சிவிங்கிகளுக்கும் அதனோட புள்ளிகளுடைய பேட்டர்ன் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். ஃபேக்ட் நம்பர் நைன், அதோடைய கால்கள் தான் அதுக்கு பலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கால்கள் மட்டுமே ஆறு அடி உயரத்துக்கு இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு இரும்பு போஸ்ட் மாதிரி இருக்கும். அதில் அடித்தா சிங்கமே செத்து போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருக்கும். ஃபேக்ட் நம்பர் டென், சரி, எல்லா மிருகங்களும் ஒரு ஓசை எழுப்பும் இல்லையா? ஒட்டகச்சிவிங்கி எப்படி என்ன ஓசை எழுப்பும், அது எவ்வளோ தூரத்துக்கு கேட்கும், எவ்வளோ சவுண்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒட்டகச்சிவிங்கிகள் சத்தம் இடாது. பெரும்பாலும் எல்லாரும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒட்டகச்சிவிங்கிகள் ஒரு ஓசை எழுப்பும், ஹம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓசை எழுப்பும். அது வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃப்ரீக்வன்சியாக இருக்கும். ஸோ அதோட சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இரவு நேரங்களில் மட்டுமே அந்த ஹம் அப்படிங்கிற ஓசையை எழுப்பும் அப்படின்னு வந்து ஃபேக்ட் சொல்லுது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.